நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இது எப்பவுமே வழக்கமா 20 போட்டியாளர்களோட தொடங்கப்படும். ஆனா இது வரைக்கும் இல்லாத வகையில ரொம்பவே வித்தியாசமா இந்த சீசன் 10ல மட்டும் டாப் 25 போட்டியாளர்களை வச்சு தொடங்கியிருக்காங்க. அதுல குறிப்பா இந்த 25 போட்டியாளர்கள்ல 24 போட்டியாளர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஒரே ஒரு போட்டியாளர் தான் வேறொரு மாநிலத்தை சேர்ந்தவங்க. அப்படி தன்னுடைய சின்ன வயசுல இந்த இசையை கத்துக்கிட்டு இப்ப சூப்பர் சிங்கர்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடிய திறமையான போட்டியாளர் தான் கேரளாவுடைய திருவாரூரத்தை சேர்ந்த THANSEERA. அவங்க இப்ப சூப்பர் சிங்கர்ல இரண்டாவது வாரமா தொடர்ந்து நடக்கிற போட்டியாளர்களோட இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட்ல அஜித் மற்றும் ஜோதிகா அவர்கள் நடிச்ச பூவெல்லாம் உன்வாசம் படத்துல இசையமைப்பாளர் வித்யாசாகரனுடைய இசையில ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய திருமண மலர்களை தருவாயான்ற அற்புதமான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்ல ரொம்பவே சூப்பரா வேற லெவல்ல பாடி ஆசிருக்காங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்க ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய குரல் ரொம்பவே சில்கி வாய்ஸா இருக்கு, அதுவும் இந்த பாடலுக்கு அது ரொம்பவே ஆப்டா இருக்கிறதுனால அப்படியே ஒரிஜினல் பாடல கேட்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி நம்ம THANSEERA அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதற்கு வேறு மாநிலத்திலிருந்து வந்து சாமையா பாடி அசத்துற ஒரே திறமையான போட்டியாளரான தன்சீராவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல சொர்ணலதாவுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து அப்படியே அவங்க குரலே செம்மையா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.